நம்ம எல்லாரும் தினமும் இந்த ஜீரோவை பார்க்குறோம். ஆனா அதுல மறைஞ்சிருக்க ரகசியத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. பூஜ்ஜியம், அதாவது zero, இது ஒரு நம்பர் இல்லை, இது India மனித குலத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு. zero இல்லாம கணிதம் இல்லை, கணிதம் இல்லாம கம்ப்யூட்டர் இல்லை, கம்ப்யூட்டர் இல்லாம இன்னைக்கு இருக்க டிஜிட்டல் உலகமே இல்லை. அப்படிப்பட்ட இந்த ஜீரோவை பத்தி சில வியக்கத்தக்க உண்மைகளை இந்த பதிவுல பார்க்கலாம். 1881ல இப்போ பாகிஸ்தானுக்கு பக்கத்துல இருக்க பாக்ஷாலி கிராமத்துல 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு ஆச்சரியமான ஓலைச்சுவடி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுல ஒரு சின்ன புள்ளி, அதுதான் உலகின் முதல் பூஜ்ஜியம். ஆரியபட்டர், அவருக்கு அப்புறம் பிரம்மகுப்தர்னு இவங்க அந்த புள்ளிய நம்பரா மாத்துனாங்க. அந்த மாற்றம் தான் கணித உலகத்தையே புரட்டி போட்டுச்சு. இந்த அண்டம் உருவாகுறதுக்கு முன்னாடி எதுவும் இல்லை. அந்த இல்லைங்கிற விஷயம்தான் இருப்பா மாறி அண்டம் உருவாச்சு. அதே மாதிரி தான் பூஜ்ஜியம் எல்லாத்துக்கும் ஆதாரமா விளங்குது. ஒரே ஒரு ஜீரோவுக்கு எதையுமே பெருசா மாத்துற சக்தி இருக்கு. 1க்கு அப்புறம் zero போட்டீங்கன்னா 10 ஆகும். 10க்கு அப்புறம் zero போட்டீங்கன்னா அது 100 ஆகும். கம்ப்யூட்டரோட அடித்தளமே பைனரி நம்பர்ஸ்னு சொல்லப்படுற 0வும் 1ம் தான். இந்த ரெண்டு குறியீடும் இல்லைன்னா நாம இப்ப பாக்குற டிஜிட்டல் உலகமே இருக்காது. இந்தியால இருந்து அரபு நாடுகள், அங்க இருந்து ஐரோப்பா வர பூஜ்ஜியம் உலகத்தை கைப்பற்றுச்சு. அந்த சூன்யம் தான் இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற கம்ப்யூட்டர், மொபைல், ஏஐன்னு இது எல்லாத்துக்குமான இதயம். பூஜ்ஜியம் நம்பர் மட்டும் கிடையாது, அது ஒரு தத்துவம். ஒரு மனுஷன் சூன்ய நிலைக்கு போனா அவன் தன்னையே தாண்டி பிரபஞ்சத்தோட ஒன்னாகிறான். அதுதான் தத்துவத்தோட பீக். அடுத்த தடவை நீங்க ஜீரோவை பார்க்கும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வெறும் பூஜ்ஜியம் இல்லை, அது இந்திய அறிவியலோட அடையாளம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம Vn Vox சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.